மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் சண்முகம் சுதாகர் அவர்கள் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
சமத்துவம் வேண்டும் என்று, அதில் ஒருபோதும் சமத்துவம் வேண்டும், அதில் ஒருபோதும் சமரசம் இல்லை என்று துணிச்சலோடு சமர்க்களத்தில் என்று தன்னுரிமை பெற்றுத்தந்து உன்னையும் என்னையும் உயர்வாக தலை நிமிர்ந்து நடக்கச் செய்த இந்த அரசியல் விடுதலையே சமூக விடுதலை என்று நம்மை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமாக அமைப்பாய் திரட்டி வழிநடத்துகின்ற என்றும் நாம் போற்றி மதிக்கின்ற தலைவர் தமிழின வேந்தருக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை பதிவு செய்து கொள்கின்றேன். வெல்லட்டும் பட்டியல் வெளியேற்றம், உருவாகட்டும் சமத்துவம் என்ற ஒரு நோக்கில் சமத்துவத்திற்கான பொதுக்கூட்டமாக தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில், தென்காசியில், வேலூரில், இன்று இந்த ராமநாதபுரம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் வீரமாக விதையாக விழுந்த இந்த மண்ணில் என்று தொடர்ந்து கூட்டங்களை தலைவர் அவர்கள் நடத்தி வருகிறார். அப்படியாக இன்றைய தினம் நடக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மேற்கு மாவட்ட செயலாளர் RV Rajapandian அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் பாண்டியன் அவர்களே, மாவட்ட தலைவர் காளிதாஸ் பாண்டியன் அவர்களே, மாவட்ட தலைவர் ராஜசேகர் அவர்களே மற்றும் அவரோடு ஒருங்கிணைந்து இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, தலைவரோடு இந்த இயக்கத்தை முன்னின்று நடத்துகின்ற நாங்கள் என்றென்றும் போற்றி மதிக்கின்ற எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களே, மாநில, மண்டல, மாவட்ட, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளே, பெரும் திரளாக திரண்டிருக்கின்ற தலைவர் தமிழின வேந்தரின் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கின்ற தலைவர் தமிழின வேந்தர் விரல் நீட்டுகின்ற இடத்தில் அவர் சொல்லுகின்ற வேலையை கட்டிவா என்று சொன்னால் வெட்டி பெற ஒரு சிங்க கூட்டமாக இருக்கிற இந்த பரமக்குடி மண்ணை சார்ந்த எனதருமை உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தலைவர் அவர்கள் சமத்துவத்திற்காக இங்கே தலைவராக உருவாகி இருக்கிறார். அவர் எதற்காக இந்த மண்ணில் போராட்ட களத்தை கையில் எடுத்தார் என்று நாம் அவர் வரலாற்றை படித்து பார்த்தால் அந்த வரலாறு சொல்லும், இங்கே பெரும்பான்மை மக்களுக்கு சமத்துவம் இல்லை என்பதால் அவர் சமத்துவத்திற்காக போராடிய ஒரு போராளி தலைவர். அவர் விரும்புவது எங்களுக்கு எந்தவித பெருமைக்காக நாங்கள் போராடவில்லை, எந்தவித பெருமையும் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த மண்ணில் மனிதனை மனிதனாக மதிக்கின்ற ஒரு மனநிலை வர வேண்டும் என்பதற்காக தலைவர் அவர்கள் இந்த போராட்ட பயணத்தை தொடங்கினார். அதற்கு இந்த ராமநாதபுரம் மண் மிகவும் உறுதுணையாக இருந்தது. காரணம், உங்களுடைய தலைநிமிர்வுக்கு உழைத்த ஒரு தலைவர் தமிழின வேந்தர் அவர்கள். இந்த மண்ணில் இருக்கிற நாம் தலை நிமிர்ந்து இருக்கிறோம், ஒரு அரசியல் அமைப்பாக செயல்படுகிறோம், துணிச்சலாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருப்பது தலைவர் தமிழின வேந்தருடைய உழைப்பு என்பதை யாரும் மறுக்க முடியாது. தியாகி இமானுவேல் சேகரனுக்கு பின்பாக ஒரு தலைவர் ஒரு மேடையில பேசினார். இன்னைக்கு ஒரு அரசியல் இயக்கம் வச்சிருக்கிறாரு. இருந்த போதும் அவர் ஒரு மேடையில் பேசுகிற போது பதிவு செய்தார். என்னவென்று பதிவு செய்தார்? தியாகி இமானுவேல் சேகரனுக்கு பின்பாக ஒரு மாபெரும் வெற்றிடம் இங்கே விடுதலைக்கான போராட்டத்தில் இருந்தது. அந்த வெற்றிடத்தை நிரப்பி நான் இருக்கிறேன், துணிச்சலோடு நான் இருக்கிறேன், சாவு வரும் என்று எனக்கு தெரியும், உனக்காக சாவதற்கும் நான் தயார், எனக்கு எந்தவித சுயநலமும் இல்லை, எனக்கு எதுவும் தேவையில்லை, என் மக்களின் தலைநிமிர்வு தேவை என்று அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்த இரண்டாம் இமானுவேல் சேகரன் தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் என்று சொன்னால் அது மிகையாகாது. இங்கே பேசிய நம்முடைய மாநில நிர்வாகியான எஸ் எம் சேகர் சொன்னது போல நம்முடைய கடந்த கால வரலாறு மிக உயர்வாக வரலாற்று பின்புலத்தை கொண்ட சமுதாயம், மிக உயர்ந்த மரியாதை கொண்ட சமுதாயம், பல்வேறு கோயில்களிலே மண்டகப்படி என்ற முதல் மரியாதை பெறுகின்ற சமுதாயம், உலகத்தில் உயர்ந்த தொழிலான உழவு தொழிலை தன்னுடைய உயிர் தொழிலை தன்னுடைய குலத்தொழிலாக கொண்ட சமுதாயம் தன்னுடைய வரலாறு மறைக்கப்பட்டதால் இங்கே தாழ்வு என்ற ஒரு மனநிலையில் உழண்டு கொண்டிருந்த போது நம்முடைய வரலாற்றை நமக்கு சொல்லித் தந்து தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொல்லித் தந்தார். ஏ என்று அழைத்தால் என்னடா என்று கேள் என்று சொன்னால் விடுதலை நமக்கு வந்தது.
உன்னை எதை வைத்து ஒருவன் சிறுமைப்படுத்துகிறானோ அதையே அவனுக்கு எதிராக ஆயுதமாக திருப்பு என்று இந்த மண்ணில் முதலில் சொன்ன தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள். அதான் சொன்னார், பிறக்கும் போது யாரும் வரம் வாங்கிட்டு பிறக்கல. இந்த சமூகத்துல நாம் பிறக்கணும், இந்த சமூகத்துல நாம் பிறக்கணும், இந்த தாய் தகப்பன் நாம் பிறக்கணும் என்று யாரும் வரம் வாங்கி இந்த மண்ணில் பிறக்கவில்லை. ஆனால் பிறந்த பின்பு தான் பிறந்த சமூகத்தை பெருமையாக நினைத்துக் கொண்டு பிறரை தாழ்வாக நினைக்கின்ற அந்த ஆதிக்க மனநிலையை மிகப்பெரிய ஒரு ஆயுதம் கொண்டு அதை அறுத்தறிந்த தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கு பல்வேறு பேர் இருந்தது. அவர் வந்தால் புரட்சி வெடிக்கும், அவர் வந்தால் எல்லாம் புரட்சியாக மாறும் என்று பல்வேறு பேர் சொன்னாங்க. ஆனால் அவர் செய்தது உண்மையில் என்னவென்று சொன்னால், இங்கே சமத்துவத்திற்காக போராடினார், சமத்துவம் வேண்டும் என்று சொன்னார். அதேதான் இன்னைக்கு சொல்றார். எடுத்த கொள்கைகளை தொடர்ந்து பயணிக்கிறார். இன்னைக்கும் அதுதான் சொல்றார், சமத்துவம் வேண்டும். அந்த சமத்துவம் எப்படி வரும்? ஒவ்வொருத்தரா தட்டி கேட்கிறோம். ஐயா, பெரிய வயசுல முதிர்ந்தவரை பேர் சொல்லி கூப்பிடாத என்று சொன்னோம், கேட்கல. இனி கூப்பிட்டா உனக்கு என்ன விழும்? அடி விழும் சொன்னாரு. அப்புறம் எவனும் கூப்பிடல. வயதில் முதிர்ந்தவனை பெயர் சொல்லி அழைக்க கூடாது என்று ஒரு நிலையை மாற்றி தந்தார். தொடர்ச்சியாக போராடுறார். தன்னுரிமை, அதான் தன்னுரிமை, தன்னுரிமை மீட்டுக் கொடுத்தார். நம்முடைய மனிதனுக்கான மண்ணுரிமை மீட்டுக் கொடுத்தார். இப்பொழுது என்ன சொல்றார்? சுயமரியாதை மீட்டு தருவதற்காக சமத்துவம் என்று எல்லோரும் இந்த மண்ணில் பிறந்த எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோரும் சமம் என்ற ஒரு மனநிலை இங்கு வர வேண்டும். இது எந்த சாதிக்கும் எதிரான கோரிக்கை அல்ல. பட்டியல் வெளியேற்றத்தை செய்து வாருங்கள், சமத்துவம் இந்த மண்ணில் வரும் என்று நம்பிக்கையோடு போராடுகிற ஒரே தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள். எல்லோரும் அரசியலுக்காக கோரிக்கையை கையில் எடுப்பார்கள், நன்றாக புரிஞ்சுக்கணும். எல்லோரும் அரசியலுக்காக ஒரு கோரிக்கையை கையில் எடுப்பார்கள். ஆனால் தலைவர் அரசியலே இல்லாமல் போனாலும் என் கோரிக்கை முக்கியம் என்று நிற்கிற ஒரே தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள். அதனால்தான் இன்னைக்கு நம்ம கூட்டணியில் இருக்கிறோம். என்டிஏ கூட்டணியில் இடம் வாங்கிட்டாரு, என்டிஏ கூட்டணியில் இடம் வாங்கியிருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு மரியாதை செய்து எங்கள் கூட்டணியில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம் தான். என்ன காரணம் தெரியுமா? அவர் நம்பிக்கை மாறாதவர், நன்றி மறவாதவர், அவ்வளவுதான். எதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் வரும்போது தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் முதலில் அவர்களுக்கு ஏன் வந்தது அப்படின்னா, அவரே நம்பிக்கைக்குரியவர். முதல்ல அவர் நம்பிக்கைக்குரியவர், இன்னொன்னு நன்றி மறவாதவர். ஏனென்றால் அவர் தேவேந்திர குலத்தில் பிறந்திருக்கிறார். இந்த சமூகத்திற்கு நன்றி மறவாத குணம் உண்டு. ஏனென்று சொன்னால் உழவுக்கு உதவி செய்கின்ற எருதுகளுக்கு மாடுகளுக்கு கூட நன்றியா இருக்கிற சமூகம், சூரியனுக்கு உழவுக்கு உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கிற சூரியனுக்கு நன்றியோடு இருக்கிற சமூகம். இந்த சமூகத்தின் பண்பு அவர்கிட்ட இருக்குது. தேவேந்திர குலத்தின் பண்பு அவர்கிட்ட இருக்குது. என்ன பண்பு? பசி என்று வந்தால் ஏறு பிடிப்பது, பகை என்று வந்தால் வாள் பிடிப்பது என்பது அவருடைய குணம். இது தேவேந்திர குல மக்களின் குணம். ஒருவன் பசி என்று முன்னால் நின்றால் அவனுக்கு சோறு போடணும், ஏறு பிடிப்போம். பகை என்று எவன் வந்தாலும் நாங்கள் வாள் பிடிப்போம் என்ற ஒரு ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்ற சமூகத்தினுடைய பண்பை கொண்டவர். அதான் கூப்பிட்டா எல்லாரும் சொல்றாங்க அவர் முன்ன போயிட்டாரு, பொறாமையில நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய பேர் பேசுறாங்க. அவரை கூப்பிட்டாங்க, நிறைய பேர் பேசுறாங்க. ஒரே காரணம் தான், தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை கொடுத்தார்கள். இன்று என்னை எல்லோரும் தேவேந்திர குல வேளாளர் என்று மாண்போடு அழைக்கிறார்கள். அதற்கு இரண்டு பேர் காரணம். ஒன்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காரணம். இன்னொன்று தமிழகத்தை அப்பொழுது ஆட்சி செய்த அப்போதைய முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி காரணம். இந்த இருவருக்கும் இந்த சமூகம் நன்றி உள்ள சமூகம் என்று காட்டுவதற்காக தான் விரும்பாத தொகுதியை அன்று கொடுத்த போது கூட அந்த கூட்டணியில் பயணித்த தலைவர் ஒரே காரணம் தான், இந்த சமூகத்திற்கு நன்றி இல்லாத சமூகம் என்ற பெயர் வந்துவிடக் கூடாது. அரசியல் பதவி எனக்கு எப்போது வேண்டுமானால் வரும், ஆனால் என் சமூகத்தை நான் என்ன செய்யக்கூடாது, தவறாக வழிநடத்தக்கூடாது என்பதற்காக இந்த கூட்டணியில் தொடர்ந்து பயணிக்கிறார். அது அவங்களுக்கு தெரியும். யாருக்கு தெரியும்? பிரதமர் மோடி அவர்களுக்கு தெரியும், எடப்பாடி அவர்களுக்கு தெரியும். அதனால என்ன சொன்னாங்க, மேடைக்கு அவரை முதல்ல கூப்பிடுங்க, அந்த சமூகம் அவரை தான் நம்புது. ஏன்னா அவருடைய விருப்பம் என்னன்னா, நமக்கு அரசாணை கொடுத்த கூட்டணியோடு இருக்கணும்னு சொன்னாங்க. அதை தலைவர் சரியாக பின்பற்றுகிறார். மற்றவர்களை போல அரசியலுக்காக வெளியில ஓடுவது, கூட்டணியை பயமுறுத்துவது என்று எந்த வேலையும் அவர் செய்வதில்லை. மக்களை சரியான பாதையில் வழிநடத்துகிறார். அந்த வழிநடத்தலுடைய ஒரு அடையாளமான சான்றுதான் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. இன்னைக்கு நேற்று கேட்கல, 100 பொதுக்கூட்டம் நடத்தினார், தொடர்ந்து போராட்டம் நடத்தினார். இப்பொழுது இந்த கோரிக்கை நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஏதோ சாதி பெருமைக்காக இந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்கறாங்க, ஏதோ பட்டியல் விட்டு வெளியேறி வேற எங்கேயோ போய் இன்னொரு சாதியோடு பெரிய சாதியோடு இணைந்து கொண்டு பெருமை பேச நினைக்கிறார்கள் என்று தவறாக புரிந்து கொண்டதால் நாம் ஒரு தலைப்பையே தலைவர் கொடுத்துட்டாரு. இவனுக்கு புரிய மாட்டேக்கு, நான் என்ன சொன்னாலும் புரிய மாட்டேக்கு. ஐயா தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் விட்டு வெளியேற்றிப்பாரு, சமத்துவம் வந்துடும், அப்புறம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலை இருக்காது என்பதை அவர் சொல்லும் போது யாருக்கும் புரியல. அதனாலதான் தலைப்பு கொடுத்தாரு, வெல்லட்டும் பட்டியல் வெளியேற்றம், உருவாகட்டும் சமத்துவம் என்று. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு யாரெல்லாம் ஆதரவா இருக்கா யாரெல்லாம் எதிராக இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்காங்க. பட்டியல் வெளியேற்றை மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் எதிர்க்கிறார்கள் அப்படின்னா எதிர்க்கல, அவனுக்கு விளக்கம் சொன்னாலே போதும். இது சமத்துவத்துக்கான கோரிக்கை, மற்ற சமூகங்கள் புரிந்து கொண்டது. ஆனால் இங்கு இருப்பவர்கள் சிலர் புரியவில்லை. அதற்கு காரணம் அவர்கள் அம்பேத்கரை முழுமையாக படிக்கவில்லை. எவன் ஒருவன் அம்பேத்கருடைய போராட்டத்தை முழுமையாக படித்திருக்கிறானோ அவனுக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்றால் என்ன என்பது புரியும். எவன் ஒருவன் சமத்துவம் வேண்டும் என்று ஆய்வு செய்கிறானோ, அந்த மனநிலையில் வாழ்கிறானோ அவனுக்கு பட்டியல் வெளியேற்றம் என்பது சமத்துவத்துக்கான கோரிக்கை என்பது புரியும். ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நிறைவு செய்கிறேன். அம்பேத்கர் நான் படிச்சேன் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தலைவர் நாங்களும் சேர்ந்து சொல்றோம். தலைவர் சொல்றாரு, தலைவர் பட்டியல் வெளியேற்றம் வந்தா சமத்துவம் வரும் என்று தலைவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் படிக்கிறேன். இதை பத்தி அம்பேத்கர் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதர்.
இந்த மண்ணில் மிகப்பெரிய படிப்புகளை மிகப்பெரிய ஒரு கல்வியாளராக வாழ்ந்த ஒரு மனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவரு சிலர் சொல்றான் பட்டியல் வெளியேற்றம் பேசுறவன் அம்பேத்கரை மறக்கிறான்னு சொல்றான், அது தப்பு என்று நாங்கள் சொல்லுகிறோம். அம்பேத்கரை எப்பொழுதும் அறிவாளியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் எங்கள் தலைவர். அவர் உலகம் போற்றுகின்ற தலைவர் என்று சொல்லக்கூடியவர் தமிழினவேந்தர். எப்ப சொன்னான்னு சொல்லுவாரு, அவர் எல்லா சமூகத்துக்குமான தலைவர். ஏன்னா அவர் ஓட்டுரிமை வயது வந்தா ஓட்டு உண்டுன்னு எல்லாருக்கும் தான் வாங்கி கொடுத்தாரு. இங்க இருக்கிற மக்களுக்கு மட்டும் வாங்கி கொடுக்கல, எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அம்பேத்கர் போராடும் போது எதை முன்னெடுத்து போராடினா நல்லா புரிஞ்சுக்கங்க, எல்லாருக்குமாக போராடி அம்பேத்கர் சொன்னார், எல்லோரும் இங்கே ஏகாதிபத்தியத்தை எதிரியாக பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கும் ஏகாதிபத்தியம் எதிரிதான். ஆனால் அதற்கு முன்பாக இங்கே நான் பிறந்து வாழுகிற சமூகத்துக்கு பல்வேறு பிரச்சனை இருக்கு, பல்வேறு எதிர்ப்பு இருக்கு, அது சாதியால் இருக்கிற ஏற்றத்தாழ்வு. அதனால் முதலில் அந்த போராட்டத்தை கையில் எடுத்தேன் என்று சொன்னார். அப்படிதான் தலைவர் அவர் வழியில இந்த மக்களுடைய எழுச்சி தான் இங்கே சமத்துவம் என்று உணர்ந்தார், அதற்காக போராடுகிறார் அம்பேத்கர். ஒரே ஒரு உதாரணம், அம்பேத்கர் 1956 அக்டோபர் 14ஆம் தேதி புத்த மதத்துக்கு போயிட்டார். இந்து மதத்திலிருந்து புத்த மதத்துக்கு போனார். அப்ப இதே கேள்வி அவர்கிட்ட வந்துச்சு. ஏன்னா இப்ப எல்லாருக்கும் ஒரு அச்சுறுத்தல் சொல்றான், நீங்க பட்டியலிட்டு வெளியில போயிட்டா உங்களுக்கு சலுகை இருக்காத என்று ஒரு பயத்தை உண்டு பண்ணுதான். அந்த பயத்தை சொன்னா நம்ம மக்கள் நினைச்சுவாங்க, ஐயோ சலுகை போயிருமே, அப்ப பட்டியலிட்டு வேண்டாம் என்று இவங்க நினைப்பாங்கன்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தல் பண்றாங்க. அம்பேத்கருக்கு இதே கேள்வி வந்தது. என்ன வந்தது? நீங்கள் பௌத்தத்தை தழுவினால், இந்து மதத்திலிருந்து நீங்கள் பௌத்தத்துக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு சலுகை கிடைக்காதுன்னு கேட்டாங்க. அப்ப அம்பேத்கர் ஒரு விஷயத்தை சொன்னார். அந்த விஷயம் என்ன அப்படின்னா, honour is dear, honour is dear, profit is not dear அப்படின்னு சொன்னார். Profit is not dear. இது நீங்க படிங்க, கூகுள்ல கூட போய் படிக்கலாம். அவர் புத்தகத்தை தேடி இல்ல, புக் கூட படிங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, லாபம் எனக்கு சலுகை என்பது முக்கியம் இல்ல, எனக்கு மரியாதை என்பது முக்கியம் என்று சொன்னார். சலுகை என்பது என் மயிருக்கு சமம், மரியாதை என்பது என் உயிருக்கு சமம் என்று சொன்னார். அதை படி முதல்ல, அதை படிச்சா தெரியும். அம்பேத்கர் சொல்கிறாரு, நீங்க பௌத்தத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்சி பட்டியல இருக்கக்கூடிய சலுகை கிடைக்காதுல அப்படின்னு அப்பவும் அச்சுறுத்துனாங்க. 5 லட்சம் பேரோடு அக்டோபர் 15, 14 1956 அம்பேத்கர் பௌத்தத்துக்கு போனாரு. அதே அக்டோபர் 14 1956 ஒரு கூட்டத்தில் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. என்னிடம் நிறைய பேர் கேள்வி கேட்டான்னு சொன்னார். அதுல ஒரு முக்கியமான ஒரு கருத்து அவர் சொல்றாரு, ஒரு பிராமண இளைஞன் என்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி? ஐயா, உங்களுக்கு பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல இடஒதுக்கீடு இருக்கு, சீட்டு இருக்குல்ல, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்றீங்களே, சரியா என்று அம்பேத்கர்ட்ட கேட்கிறான். நீங்க பௌத்தம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, அப்போ அது வேண்டாம்னு சொல்றீங்களா, அது உங்களுக்கு இழப்பு தானே என்று சொல்லுகிறான். அப்ப அம்பேத்கர் என்ன சொன்னாரு? நீ வா, இழப்பு என்று நான் தான் வருத்தப்படணும், நீ வருத்தப்படுதல்ல, நீ வா, நீ ஒரு முறை நீ பிராமணனாக இல்லாமல் மகனாக உன்னை மாற்றிக்கொண்டு அந்த இடஒதுக்கீடை அனுபவித்து நீ சட்டமன்றத்துக்கு போ, பாராளுமன்றத்துக்கு போ என்று சொன்னான். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப எஸ்சில இருக்கிறேன்னா வலிக்குது, என்னை வெளியில கொண்டு போ, சமத்துவம் வரும் என்று நான் போராடுகிறேன். எல்லாரும் என்ன சொல்றான், உங்களுக்கு தான் சலுகை இருக்குல்ல, நீங்க ஏன் போறீங்க, இந்த ரோட்ல போறோம்னு சொல்லுவான். இங்க கடை வச்சிருக்கிற நபர்கள் சொல்லுவாங்க, உயர்ந்த சமூகமா சொல்லுவான், உங்களுக்கு தான் சலுகை இருக்குல்ல, ஏன் வெளியே போறீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அம்பேத்கர் என்ன சொல்லுதுன்னா, இப்ப சலுகை இங்க நிறைய இருக்குன்னு சொல்றல, நீ கொஞ்சம் இந்த பக்கம் வாயேன். 52ல இருந்து இத்தனை நாள் வரைக்கும் அமைச்சரா இருப்போம்னா பட்டியல் இருக்கிறவன் இல்ல, அதிகமா அமைச்சரா இருக்கிறவன் பட்டியல் இருக்கிறவன் இல்ல, தமிழ்நாட்டு முதலமைச்சரா வந்திருக்க யாரும் பட்டியல் சமூகத்திலிருந்து பெருசா வர முடியல. அதனால நான் என்ன சொல்றேன், சலுகை இங்க நிறைய இருக்குன்னு நீ நம்புனா நீ கொஞ்சம் எஸ்சியா மாறி இந்த பக்கம் வா, நான் கொஞ்சம் பிசி ஆகி அந்த பக்கம் போறேன், கொஞ்ச நாள் அப்படி வாழ்ந்து பார், நான் கேட்கின்ற கோரிக்கை நியாயம் புரியும் என்று அம்பேத்கர் அந்த கருத்தை மையப்படுத்தி பதிவு செய்தார். அந்த கருத்தை தான் தலைவர் தமிழவேந்தர் மையப்படுத்தி என்று பேசுகிறார். என்ன சொல்றாரு? சார், நான் கேட்கிற கோரிக்கை உனக்கு புரியாது, ஏன்னா வலி எனக்கு தான் இருக்குது, உனக்கு இல்லை. நான் என்ன நினைக்கிறேன், சமத்துவம் வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த சமத்துவம் வேண்டும் என்றால் அதற்காக எதையும் தியாகம் செய்ய புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் இந்த கோரிக்கையை கேட்பவர் தலைவர் தமிழவேந்தர். ஆனா அம்பேத்கரை வச்சு அரசியல் செய்யறோம்னு நினைச்சான். அவர் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னார்ல, இந்த ஒரே ஒரு கோட்பாடு மட்டும். இவன் எப்படின்னா தனக்கு எது சாதகமோ அதை கட் பண்ணி அதுதான் அம்பேத்கர் கொள்கையா சொல்றான். ஆனா அம்பேத்கருடைய ஸ்பீச்சை போய் பாருங்க, அவர் புத்த மதம் தழுவும் போது எல்லா கேள்வியும் கேட்டான். இதை விட மோசமாக ஒன்று சொல்றார், நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. அம்பேத்கர் கேட்ட கேள்வி சொல்றார், மரியாதை என்பது எப்படி என்று சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, மரியாதை லாபம், மரியாதை சலுகை, இந்த ரெண்டை பார்த்துக்கங்க. சலுகை என்பது எப்படின்னா, அவர் சொல்றாரு, இது தவறா நீங்க எடுக்கக்கூடாது, அவர் சொன்ன கருத்தை போய் படிச்சு பாருங்க. இந்த மண்ணில் எந்த தொழில் செய்தால் லாபம் வரும்னா, நம்ம எல்லா தொழிலும் செய்ய முடியுமா? எல்லா தொழிலும் செய்தால் லாபம் கிடைக்கும். லாபத்திற்காக எல்லா தொழிலையும் நாம் செய்ய முடியுமா? முடியாது. அப்ப என்ன முக்கியம்? எந்த தொழில் எனக்கு மரியாதை தருகிறதோ, எந்த தொழில் மரியாதையோடு வருமானம் தருகிறதோ அந்த தொழிலை மட்டும்தான் செய்ய முடியும். நான் அவர் சொன்னதை நான் படிச்சதை முழுமையா எங்க சொல்லல, நான் அதை வேற மாதிரி சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, எந்த தொழில் செய்தாலும் லாபம் கிடைக்கும் என்பதற்காக எல்லா தொழிலும் செய்தால் எனக்கு மரியாதை இல்லை. ஒண்ணும் இல்லை, செத்த மாடை தூக்கணும்னு சொல்லி இருக்கு அப்படி ஒரு தொழில் இருக்கு அப்படின்னா அது எனக்கு மரியாதை தரமாட்டுக்கு அப்படின்னா அந்த தொழிலை செய்ய மாட்டேன். அதான் உண்மை. லாபம் தரும் என்பதற்காக அந்த தொழிலே செய்ய முடியாது. ஆனா அவர் சொன்னது வேற ஒரு கோட்டில் சொல்றாரு, அதுதான் உண்மை. ஆக இங்கே தேவை என்னன்னா மரியாதை உயிருக்கு நிகரானது என்று அம்பேத்கர் சொன்னார். அதுதான் தலைவர் சொல்றார். அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, முதல்ல நீ தாழ்த்தப்பட்டவன் இல்லை என்று நீ உணர வேண்டும், அப்படின்னா தான் மத்தவன் உணர்வான். முதலில் நாம் உணர வேண்டும், மாற்றம் நம் மனதில் ஏற்பட வேண்டும். அம்பேத்கர் அதையும் சொல்றார், அம்பேத்கர் அதையும் சொல்றார். சாதி என்பது உன் மனநிலையில் இருக்கிறது.
மனநிலை மாறாமல் அந்த மாற்றம் சாத்தியமில்லை என்கிறார். அதான் உண்மை. அப்ப இந்த போராட்டம் என்னது? பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தலைவர் என்னைக்கு கேட்டாரோ அன்னைக்கே மனதளவில் நாம் பட்டியல் விட்டு வெளியேற்றோம். இப்ப அடுத்த சாதிக்காரன் சொல்றான், நேற்று சொன்னான் உங்களுக்கு என்ன சலுகை இருக்கு, நீங்க கோட்டாவில வந்தா சொன்னான். இன்னைக்கு சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்னா, அவன் தான் சலுகையே வேண்டாங்கண்ணே. அவன் போய் ஏய் சலுகை எனக்கு அவன் தந்திருக்கிறான், நான் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வேண்டாம்னு சொன்ன அறிவித்த பின்பு என்னை பார்த்து அவன் சொல்லுவதை நிறுத்தி இருக்கிறான். நடந்துருச்சு. தலைவர் கோரிக்கை அரசால் தான் அங்கீகாரப்படுத்தப்படவில்லை. ஆனால் தலைவர் இப்பவும் இல்ல, அவர் தோன்றிய காலம் முதல் சொல்வது, யாரை பார்த்து தாழ்த்தப்பட்டு சொன்ன, நானா தாழ்த்தப்பட்டுன்னு கேட்டாரு. அவர் தாழ்த்தப்பட்டோன்னு சொல்றதை விட்டுட்டான். நல்லா புரிஞ்சுக்க, நானா தாழ்த்தப்பட்டவன் என்று கேட்டார். அவரை தாழ்த்தப்பட்டவன் சொல்றதை விட்டாங்க. நாங்கள் எஸ்சி அல்ல, பட்டியலை விட்டு வெளியேற விரும்புகிறோம் என்று சொன்னார். இப்போ நீங்க சலுகையில வந்தவங்க சொல்றதை நிறுத்தி இருக்கிறான். மனதளவில் தலைவருடைய போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி இருக்கு. என்ன அப்படின்னா, பட்டியலிட்ட அரசாங்கம் சட்டப்படி பாராளுமன்றத்தில் மசோதா தாக்கல் பண்ணி சட்டம் இயற்றி நம்மை பட்டியலை விட்டு வெளியேற்றணும். அதுதான் நடக்கணும். ஆக அதையும் தலைவர் நடத்துவதற்காக தான் இந்த என்டிஏ கூட்டணியில பயணிக்கிறாரு. ஏன் பயணிக்கிறார்னா, அரசியல் ஆதாயம் இல்லாமல் போனாலும் என் மக்களுடைய தலைநிமிர்வு, என் மக்களுடைய விடுதலை எனக்கு முக்கியம் என்று அவர் பயணிக்கிறாரு. தலைவர் மட்டும் போன முறை என்டிஏ கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தலைவரும் மற்றவர்கள் போல எனக்கு சீட்டு தரல, நான் கேட்ட சீட்டு தரலன்னு சொல்லி அந்த என்டிஏ கூட்டணி விட்டு தலைவரும் வெளியில போயிருந்தாருன்னா, இப்படி ஒரு தலைவர் இந்த சமூகத்தில் இல்லாம போயிருந்தா, நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் என்று இந்த சமூகத்தை பெருமையாக பார்த்த தலைவர் என்ன செஞ்சுப்பாரு? இவங்களுக்கு நன்றி இல்லை என்று நினைத்திருப்பார், நன்றி இல்லை என்று நினைத்திருப்பார். அப்படியானால் அந்த இடத்தில் இந்த சமூகத்தை காத்த தலைவர் தமிழின வேந்தர். புரிஞ்சுக்க, நீ முதல்ல புரிஞ்சுக்க, அரசியல் என்ன நடக்குன்னு புரிஞ்சுக்க. எதற்காக இந்த கூட்டணியில் பயணிக்கிறார் என்று சொன்னால், பட்டியல் வெளியேற்றத்தை இந்த என்டிஏ கூட்டணி தான் தர முடியும், வேற யாரும் தர மாட்டாங்க. ஏன் தர மாட்டாங்கன்னா, அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் என்றாலே அலர்ஜி. நீங்க பாத்தீங்கல்ல இம்மானுவேல் சேகரன் மணிமண்டபத்தை, அதுதான் அவர்கள் நம்மை ஏமாற்ற பார்க்கிறார்கள். மணிமண்டபம்னு சொல்லுவாங்க, ஆனா என்ன செய்வாங்க, கல்யாண மண்டபம் கட்டுவாங்க. இதுதான் அவங்களுடைய புத்தி. இது அவன் புத்தியில இருக்கு, அவனுடைய புத்தியில இருக்கு. ஓட்டுக்காக நம்மை பயன்படுத்துவான். ஆனால் அது அந்த காலம், இது தலைவர் தமிழின வேந்தர் காலம். அது அந்த காலம், இது தலைவர் தமிழின வேந்தர் காலம். அவர் தருவார் உங்களுக்கு பதிலடி. நீ என்ன நினைச்சு கட்டுனியோ, நீ எவ்வளவு இழிவுபடுத்தணும்னு கட்டுனியோ, நீ செய்ததை சரியா செய்யாம இவனை வந்து அது எப்படின்னா பூசின மாதிரியும் இருக்கணும், ஆனா பூசாத மாதிரி இருக்கணும். பூசின மாதிரி இருக்கணும், ஆனா பூசாத மாதிரி இருக்கும். இதுதான் தலைவர் சொல்லித்தர போறாரு. நீ துட்டு கொடுப்ப, எங்க மக்கள் வாங்குவான், ஓட்டு போட்ட மாதிரி இருக்கும், ஆனா உனக்கு ஓட்டு விழாது.
உனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இருக்கும், ஆனா ஓட்டு விழாது. நீ ஜெயிக்கிற மாதிரியே தெரியும், ஆனா நீ ஜெயிக்க மாட்ட. இமானுவேல் சேகரனுடைய பேரன்கள், தலைவர் தமிழன வேந்தரின் தம்பிகள் உன்னை வெற்றி பெற விட மாட்டார்கள். நீ பார்த்துக்கோ, நீ பூசின மாதிரி இருக்கும், ஆனா பூசாத மாதிரி இருக்கும், மேல மூடுன மாதிரி இருக்கும், மேல சீட்டு இருக்கும். அதே மாதிரிதான் எங்க ஓட்டு உனக்கு இருக்கும். ஓட்டு போட்ட மாதிரியே இருக்கும். நீ துட்டு கொடுத்தா என் மக்கள் வாங்குவான். என தலைவர் சொல்லுவாரு, வான் துட்டுடா நீ வாங்கிக்கோ. ஆனா ஓட்டு யாருக்கு விழும்? யார் இந்த சமூகத்தை தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவித்தார், யார் இந்த சமூகத்தை பட்டியலை விட்டு வெளியேற்ற போகிறானோ அவர்களுக்கு இந்த கூட்டணியில தலைவர் ஓட்டு கேட்பாரு. நீங்க ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்யணும். பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கை சமத்துவத்தின் கோரிக்கை என்று தெரியாதவன் தற்குறி. அந்த கோரிக்கையினுடைய நியாயத்தை கருத்தை புரியாதவன் அடிமுட்டான். இந்த கருத்து தான் இந்த சமூகத்தை விடுதலை செய்யும் என்று தெரியாதவன் அரசியல் ஆற்றவன். அதை தான் தலைவர் சொல்றார், எவனை பத்தி கவலை இல்லை, எனக்கு இந்த கோரிக்கை முக்கியம். இதுக்கு முன்னாடி மேடை போடும் போதெல்லாம் என்ன சொல்லுவோம்னா, தேவேந்திர குல வேளாளர்களின் பெருமைகளை சொல்லிட்டே போனோம். எதுக்கு அப்படின்னா கேட்கறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும்ல. இவன் நினைப்பான், நீ கேட்கறியே அப்படின்னு உனக்கு தகுதி இருக்கு. தலைவர் சொன்னார், வந்து பாரு, ஜனவரி 27ல நீ வந்து பழனியில பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நாங்க கேட்பது நியாயமா தப்பா என்று. பழனியில மண்டகப்படி ஒரு உரிமை இருக்குல்ல, மீட்டு கையில வச்சிருக்கிறால, அரசாங்கம் கடிதம் அனுப்பி தலைவர் பேருக்கு அனுப்புவாங்க, நீங்கள் வந்து உங்கள் மரியாதையை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று. எந்த சமூகத்துக்கும் அப்படி ஒரு வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை பழனி மண்டகப்படியில் உருவாக்கி தந்தவர் தமிழர் ஜான் பாண்டியன். எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் நிறைய பேர் பேசுறாங்க. இன்னைக்கு தலைவரை முன்ன கூட்டி கூட்டணியில கூப்பிட்ட உடனே நிறைய பேருக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல, பயம் தாங்க முடியல. நீ நம்பிக்கை உள்ளவனாக இருந்தால், நீங்கள் இந்த மக்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்தால், இந்த மக்களை உண்மையாக நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால், இது போல மேடையில் பக்கத்துல சேர் போட்டு இந்த மக்களை நீங்கள் அமர வைத்திருந்தால் உங்களுக்கும் அது கிடைச்சிருக்கும். ஆனா தலைவருடைய பண்பு அது. அவர் பண்பு எல்லோரையும் சமமாக பார்க்கிறவர். அவர் வீட்டில் உணவு கூட அங்கே பணியாற்றுகிற அத்தனை கடமைய ஊழியர் முதல் கொண்டு அவரோடு இருக்கிற நண்பர் வரை ஒரே இடத்தில் அவர் எங்க சாப்பிடுறாரோ அந்த இடத்தில் அமர வைத்து சாப்பிடு என்று சொல்லக்கூடிய தலைவர் தமிழர் வேந்தர். அவருடைய சமத்துவ பண்பு. அதனால் சமத்துவம் உண்மையிலே உள்ளத்தில் இருக்கக்கூடிய தலைவரால் தான் இந்த மண்ணில் சமத்துவத்தை உருவாக்க முடியும். ஒரே ஒரு செய்தி, புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் தான் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம். அம்பேத்கர் மண்ணில் சமத்துவம் தான் முக்கியம் என்றார். சலுகை முக்கியமா சமத்துவம் முக்கியமா என்று அம்பேத்கர் உயிரோடு இருந்தா சொல்லியிருப்பாரு. அவர் உயிரோடு இல்ல, அவர் எழுத்துக்களை போய் படி, அவருடைய பேச்சுக்களை போய் படி, படிச்சா தெரியும். அவர் சொன்னாரு சலுகை வேண்டாம். ஏன்னா பௌத்தத்தை 1956 தழுவுனா சலுகை கிடையாது. 90ல தான் சலுகை மீண்டும் பௌத்தத்துக்கு வந்துச்சு. 1990ல தான் பௌத்தம் தழுவினாலும் சலுகை உண்டு என்று வந்துருச்சு. 56ல அவர் தழுவும் போது சலுகை கிடையாது. சலுகையை விட மரியாதை முக்கியம் என்று பயணித்த புரட்சியாளர்களில் பயணிக்கிற ஒரே தலைவர் தமிழினவேந்தர். சிலர் இந்த மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, அம்பேத்கரை வச்சு ஏமாத்துறாங்க. அம்பேத்கரை வச்சு ஏமாத்துறது கிடையாது. அம்பேத்கரை ஒரு குறுகிய விடத்தில் பார்க்கிற தலைவர் தமிழினவேந்தர் கிடையாது. அவர் சொல்லுவாரு, தயவு செய்து குறுகிய விடத்தில் அம்பேத்கரை பார்க்காதீங்க, அவர் மிகப்பெரிய ஒரு அறிவார்ந்த மனிதர், உலக நாடுகள் சிலை வைத்து கொண்டாடுகிற ஒரே தலைவன். இந்த குண்டு சட்டில குதிரை ஓட்டக்கூடாது, இங்க எங்களுக்கு தான் பெரிய சிலை, நாங்க தான் பெரிய சமூகம், நாங்க தான் அவர், அப்படிலாம் கிடையாது. அவரு உலக நாடுகள் வந்து சிலை வைக்க எந்த சாதிக்கு வைக்கும், யாருக்கு வைக்கும்? அவருடைய படிப்பு, அறிவு, அவருடைய ஆற்றல், அவருடைய முயற்சி. அவர் சமத்துவத்துக்காக முயற்சி செய்து போராடினார். அதை அவர் வழியில் தியாகி இமானுவேல் சேகரன் வழியில், இமானுவேல் சேகரன் எதுக்காண்டி போராடினார்? அந்த மண்ணில் எதுக்கு போராடினாரு? மனிதனை மனிதன் மனிதனாக மதிக்க வேண்டும் என்று போராடினார். உயிரை கொடுத்தாரு. எதுக்காக போராடினாரு? அம்பேத்கரை அழைத்து வந்து மாநாடுகள் நடத்தினார், ஊர்வலம் நடத்தினார். எதற்காக நடத்தினார்? இந்த மண்ணில் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் நடத்தினார். இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும், பட்டியல் அல்லாத மக்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறோம், இந்த மண்ணில் சாதி சண்டை இல்லாத ஒரு நிலை வர வேண்டும். இந்த மண்ணில் அமைதியான ஒரு சூழல் வர வேண்டும். இந்த மண்ணில் ஒரு பதட்டம் இல்லாத நிலை வர வேண்டும் என்றால் பட்டியல் வெளியேற்றம் நடக்க வேண்டும். தலைவர் தமிழினவேந்தர் ஒருத்தர் தான் இந்த மண்ணில் அமைதிக்கான தலைவர், இந்த மண்ணில் சமத்துவத்துக்கான தலைவர். பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே அதற்கான கோரிக்கை. நீங்க வெளியேற்றி பாருங்க, சமத்துவம் வரும். அதுக்கப்புறம் சலுகைகளுக்காக வந்தவன், சலுகைக்கு வந்தவன் அதெல்லாம் சொல்ல மாட்டான். தலைவர் வந்து நாங்கள் சலுகை தேவையில்லை, பட்டியலை விட்டு வெளியே போறோம்னு சொன்ன ஆரம்பிச்ச உடனே அதை நிப்பாட்டிட்டான். இப்ப எவனும் சொல்லுவதில்லை, நீங்க சலுகைக்காக வந்தவன் அப்படின்னு பேச முடியாது. நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன், உனக்கு சலுகை இருக்கு தெரியுமா? ஏன்னா அவங்க சலுகை வாங்கிக்கிட்டே வாங்கலன்றான். பிசிக்கு சலுகை இருக்கு, எம்பிசிக்கு சலுகை இருக்கு, அது போக இப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கியவனுக்கும் சலுகை இருக்கு. ஆனா அவங்க சலுகை வாங்கிட்டு சலுகை இல்லாத மாதிரியே வெளியில வச்சு முறிக்கலைறான். ஏதோ நம்ம மட்டும் தான் சலுகை வாங்குற மாதிரி பேசுறாங்கல்ல. அதெல்லாம் தலைவர் சொன்னாரு, நான் சலுகை விட தயார், நீ விட தயாரா என்று கேட்பதுதான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. அப்படி உன்னால் முடியவில்லை என்றால் வா, சமத்துவமா பேசு, சாதியா பேசாத. சமத்துவமா பேசு, சாதியாக பேசாத என்பதுதான் பட்டியல் வெளியேற்றம். நிச்சயமாக உருவாக வெல்லட்டும் பட்டியல் வெளியேற்றம், உருவாகட்டும் சமத்துவம். தலைவர் தலைமையில் கரங்கோர்ப்போம், நாளைய அரசியலை நமதாக்குவோம். தலைவர் தலைமையில், தலைவர் தமிழினவேந்தர் தலைமையில் கரங்கோர்ப்போம், நாளை அரசியலை நமதாக்குவோம், பட்டியலை விட்டு வெளியேறுவோம், சமத்துவமாக உருவாகுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.